இங்கு குழுமியிருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மேடைக்கு மேடையில் இருக்கும் ஆன்றோர்கள் சான்றோர்களுக்கும், மேடைக்கு முன்பு இருக்கும் ஆன்றோர்கள் சான்றோருக்கும் மறுபடியும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அதிகமா பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. தோழர் எம்பி அப்துல்லா சொன்ன மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு சதி திட்டத்தை வந்து எப்படி எப்படியெல்லாம் செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவா வந்து அவங்க வந்து செஞ்சிருக்காங்க. அவங்க வந்து வச்சிருக்கிறது வந்து வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி. வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பத்தி உங்களுக்கு தெரியும். காலையில திறந்தா எட்டு மணிக்கு திறந்தீங்க அப்படின்னா என்னென்ன செய்தி வருதோ அதுக்கு மாற்று செய்திகளை அவங்களால சொல்லி அந்த ஏகதேசம் வந்து இந்தியா முழுவதும் அவங்களால பரப்ப முடியும். ஏகதேசம் இந்த மேடையிலேயே வந்து நிறைய பேர் வந்து போன மூணாவது சொத்து வந்து நமக்கு உள்ளது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம நண்பர் ஆஹ் முபீஸ் அவர்கள் வந்து போன வந்து தெளிவா சொன்னாங்க. அப்படின்னா இவ்வளவு இவ்வளவு இதை வந்து மூளை செலவை அவங்க செய்யறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து ஆச்சரியமாகவும் வந்து போன அவங்களுக்கு ரொம்ப எளிவா எளிவாக இருக்கு. இன்னொரு இது என்ன அப்படின்னதுன்னா, அவங்க கட்டமைக்கக்கூடிய பொய், பொய்னா வந்து போற வந்து தெரிஞ்சே சொல்றான். சம்பித் பாத்ரா வந்து அவங்க சொன்ன போற இவர் சொன்ன மாதிரியே போற ஏழு நாடுகள்ல வந்து வக்ஃபே கிடையாது, இந்தியாவுல மட்டும்தான் வக்ஃப் இருக்குங்கிறான். எப்படி எப்படியெல்லாம் பொய், பொய்ங்கிறதுக்கு வந்து போறது அமித்ஷா சொல்ற பொய், அந்த அம்மா ஆஹ் நிர்மலா சீதாராமன் வந்து இவர் கபில் சிபல் சொன்ன உடனே உடனே வந்து எந்திரிச்சு சொல்லுது, இல்ல இல்ல கோயிலுக்கெல்லாம் வந்து அவங்க கவர்மெண்ட் கையில இருக்கு, எங்க கையில இல்ல அப்படின்னு. கவர்மெண்ட் யாரு, இவங்க இல்லையா? இப்படி பல விதமான வந்து பொய்களை வந்து போல அவங்க வந்து இஷ்டத்துக்கு அவங்க சொல்லி இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று மட்டும் வந்து போல இப்ப வந்து சொல்லிக்கிறோம் என்ன அப்படின்றதுன்னா, அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நீங்க இந்த இந்தியாவுல வந்து வாழக்கூடிய மைனாரிட்டி மக்களாகிய முஸ்லீம்கள் வந்து போல யாரை நம்பி இருக்கோம் அப்படின்றதுனா, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எங்க இந்து சகோதரர்கள் நம்பி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்க கூட நம்ம வந்து ஒன்றி ரொம்ப வந்து சௌஜன்யமாக வாழ்ந்திருக்கிறது வந்து நம்ம என்றைக்குமே வந்து நம்ம அவங்க மேல கடமைப்பட்டிருக்கோம். அவங்களுக்கு நம்ம வந்து இதை வந்து எடுத்து சொல்ல வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்கு. ஒரு கந்தசாமிக்கும் ஒரு தங்கவேலுக்கும் வந்து இப்படிப்பட்ட அநியாயங்கள் நடக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய நிர்பந்தத்துலதான் நம்ம இருக்கிறோம். அதனால வந்து என்னன்னா, இப்ப நம்ம சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகும்போது அவங்க அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில நம்ம வந்து கொண்டு போய் இந்த இதை நம்ம செலுத்தணும். இந்த நம்ம இந்த செய்திகளை சொல்ல வேண்டிய நமக்கு நிர்பந்தம் இருக்கு. எப்படி சொல்ல சொன்ன அப்படின்னா, ஒரு வந்து சிதம்பரம் பூங்காவிலேயோ அல்லது கொடிசியாவிலேயோ கூட வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து இந்த அடுத்தபடியாக இருக்கக்கூடிய போல வந்து நம்ம வந்து இந்த கண்டன போராட்டங்களும் கண்டன மீட்டிங்களும் வந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்னொன்னு நம்ம வந்து சொல்லணும். என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த மத்திய அரசு, அதாவது மத்திய அரசு யூனியன் வந்து இப்ப இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குங்களே, அவங்க வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும் எதிரானவங்க அல்லங்க. முஸ்லீம்களுக்கு மட்டும் எதிரானவங்க அல்ல. அவங்க வந்து இந்திய, அதாவது அத்தனை மனித குலத்துக்கு எதிராக எதிரிகள் அவங்க. நிச்சயமாக மனித குலத்துக்கு எதிரி. இப்ப என்ன அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்ல முடியும். குஜராத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு ஒட்டி பாகிஸ்தான் பார்டர், அந்த பார்டர்ல இருக்கக்கூடிய வந்து இது கட்சி பார்டர்ல இருக்கக்கூடிய இருபத்தி ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் வந்து இப்ப இந்த அதானிக்கு வந்து போற தாரை பார்த்து இருக்கிறாங்க. ஆர்மி முடியாதுங்கிறாங்க. ஆர்மி பத்து கிலோமீட்டருக்கு வந்து இடையில வந்து எந்த இதையும் நீங்க வந்து இது வரைக்கும் நடந்தது இல்ல. ஒரு டேங்க் உள்ளுக்குள்ள வரணும் போகணும் அப்படின்றதுனா வந்து அது எப்படி முடியும்? ஒரு பிரைவேட்டுக்கு வந்து நீங்க எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அதையும் மீறி செய்யலாம். ஒரு கிலோமீட்டர்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் வந்து சதுர கிலோமீட்டருக்கு அவங்களுக்கு தாரை வாக்குறாங்க. எப்படி அப்படின்னா, ஒரு ரூபாய் ஒரு சதுர மீட்டருக்கு வந்து ஒரு ஒரு ரூபாய் வீதம் கொடுக்குறாங்க. இதே ஒரு சதுர மீட்டருக்கு வந்து குஜராத்ல வந்து டாட்டாவுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. போர்டு கம்பெனிக்கு வந்து இன்னும் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு ஒரு சதுர மீட்டர் கொடுத்திருக்காங்க. என்னடா நினைச்சுக்கிட்டீங்க? இந்தியாவை விட்டுட்டு போயிடுவாங்க. நான் சொல்லக்கூடிய பூரா கந்தசாமிக்கும் பூரா தங்கவேலுக்கும் மாரியம்மாவுக்கு நாங்க சொல்ல வேண்டிய பூரா நிர்பந்தம் எங்களுக்கு இருக்கு. இவர்கள் இந்தியா மட்டுமல்ல போற உலகத்தையே சொல்லி தின்னு போடுவான். ஹிண்டன்பர்க் ஹிண்டன்பர்க் இது வரைக்கும் கேள்விப்பட்டு இருந்தோமே, ஏன் கேள்விப்படுறது இல்லை? ஹிண்டன்பர்க் விலைக்கு வாங்கிட்டான். ஹிண்டன்பர்க் நீ வரமாட்டான் பேசுறதுக்கு. இப்படிப்பட்ட ஒரு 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 பயங்கரமான சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். இது நம்ம எப்படி எந்த எந்த ரீதிக்கு நம்ம போக முடியும்? பொய்ன்னா வந்து பொய், இவ்வளவு பொய்ன்னு இல்லைங்க. பாகிஸ்தான் சொன்னதுன்னா வந்து சகோதர சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு ஒரு அச்சம் வரும். அப்ப என்ன சொல்றான் அப்படின்னா, எட்டாயிரத்தி ஐநூறுக்கு வந்து போற வந்து இதுலதான் வந்து அங்க எட்டாயிரம் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து இப்ப சதுர கிலோமீட்டர் வந்து இவங்களுக்கு பாகிஸ்தானோட பரப்பளவு, அதை விட ஜாஸ்தி வக்ஃபு வக்ஃபுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றான். அது எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர்னா மலையா, இது எட்டாயிரம் வந்து ஒன்பதாயிரம் ஏக்கர், ஒன்பது லட்சம் ஏக்கர். அப்ப ஒரு ஏக்கர் கணக்குல போய் சொல்றானுங்களே, இவங்க என்ன பண்றது? எல்லாருமே ஒரு ஒரு ஆள் இல்லாம அந்த முதல் அந்த பிரைம் மினிஸ்டர்ல இருந்து ஹோம் மினிஸ்டர்ல இருந்து பைனான்ஸ் மினிஸ்டர்ல இருந்து மத்த எல்லாருமே வந்து பொய்யை தவிர அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது அப்படிங்கிற அந்த அளவுக்கு வந்து இந்த இந்தியாவை சுரண்டி இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஜியோ வந்து பிஎஸ்என்எல்லுக்கு மூணு மூவாயிரம் கோடி ரூபாய் கொடுக்கணும். அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். அவன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கிறதுக்கு வந்து ஆதரவா யூனியன் கவர்மெண்ட் இருக்கு. இது எங்க போய் சொல்லுவீங்க? ஆக இது இந்த பாஜக அரசு இது முஸ்லிம்களுக்கு மட்டும் எதிரியான எதிரியான அரசு அல்ல, இது மனித குலத்துக்கு எதிரியான இது. இதை ஒன்று ஒட்டுமொத்தமாக இந்து சகோதரர்களே, நீங்க எத்தனை பேர் இருக்கீங்களோ எங்களுக்கு தெரியாது, நீங்க எல்லாம் சேர்ந்து நம்ம அனைவரும் சேர்ந்து இந்த ஆட்சியை வேற ஒரு மண்ணாம பூரா வந்து தீர்த்து அவங்களை வந்து பூரா வந்து வீட்டுக்கு அனுப்புறதை தவிர இந்தியாவுக்கு வேற வாழ்வு இல்லை, வாழ்வு இல்லை, வாழ்வு இல்லை. இந்த வக்குஃப் சொத்துக்களை என்றைக்கு தம்பி சொன்ன மாதிரி ஒரு எல்லளவும் இல்ல, எள்ளு நுனி அளவும் கூட உங்களால் அதை பெற முடியாது, அதை நீ சாப்பிட முடியாது. அதற்கு வந்து நாங்கள் விட மாட்டோம், உயிருள்ள வரை விட மாட்டோம் என்று தெரிவித்துக் கொண்டு.